எனக்கு வந்து 2025 ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயராக தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்த வருஷம் நான் இதை விட இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஸோ 2026-இல் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வேலை விஷயம், அதாவது நம்ம செய்யக்கூடிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 2026-இல் எனக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நினைக்கணும். ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம். ரெகுலராக உங்களுடைய ப்ளட் சுகர்ஸ் பாருங்கள், டயபெட்டிக்காக இல்லையா, பிபி செக் பண்ணுங்கள். ஸோ என்ன தான் நம்ம வந்து ஆன்மீக பரிகார சேனலில் நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம், ஆன்மீக தகவல்கள் சொன்னாலும் சில விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு நல்ல ஐஸ்வர்யம் எனக்கு வந்து ஒரு இந்த வருஷம் போன வருஷம்லாம் கொஞ்சம் கடனெல்லாம் இருந்தது. ஸோ இந்த வருஷம் நான் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வருஷம் பிறக்கிறதே வந்து வியாழக்கிழமையில தான் பிறக்கிறது. அது பண்ணாலே போதும். நீங்கள் வந்து கோவிலில் கொண்டு போய் அர்ச்சனை பண்ணி அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் சிவன் கோயில் போங்க, நவகிரகத்தை ஒரு 9 பிரதட்சணம் பண்ணுங்கள். அது எங்கேருந்து பண்ணணும்னா சனி பகவான்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ சனி பகவான்லேருந்து 9 வாட்டி வலம் வாங்க. சாட்டர்டே ஈவினிங் பண்ணலாம், இல்லை சண்டே மார்னிங் பண்ணலாம். கண்டிப்பாக
மார்கழி மாசத்துல இருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மார்கழி மாசத்துல தலை குளிச்சுட்டு தான் கம்பல்சரி நம்ம கோவிலுக்கு போகணும், வழிபாடு பண்ணணுமா
ஆமாம், நான் கூட அந்த நானே இல்லைங்க, நான்லாம் டெய்லி தலை குளிச்சுட்டு இப்படி தான் சாமிக்கு போகிறேன்னு சொன்னாலும் என்னை நம்புகிற ஜனங்க இருக்கத்தான் செய்கிறாங்க.
இருப்பாங்க. ஆமா.
என்னால் அப்படி போய் சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தாலுமே கடவுள் வந்து நீ இப்படி தான் வரணும் அப்படிங்கிறது சொல்லவே இல்லை. ஏன்னா என்னுடைய இப்போ நான் வந்து சில பெரிய ஸ்காலர்ஸோடெல்லாம் நான் வந்து பேசும் பொழுது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், மக்களுக்கு வந்து நிறைய நல்ல பதிவுகள் வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சுட்டேன் அப்படின்னு நமக்கு சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பதிவால் ஒருத்தவங்க லைஃப் மாறி இருக்கு, நேரில் வரும்போதும் சொல்கிறாங்க, நமக்கு யூடியூப்லேயும் சொல்லிடுறாங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் மேம் இன்னைக்கான டாபிக் வந்து வர இருக்கின்ற புத்தாண்டு 2026 அந்த வருஷம் ஃபுல்லாக ஒருத்தருக்கு, ஒரு தனி நபருக்கு ரொம்ப அமோகமாக இருக்கணும், அப்படின்னா அவங்க என்ன விஷயத்தை இந்த பதிவை பார்க்கும்போதே இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு அமோகமான ஹெல்த் வெல்த்தோட நல்லா இருப்பீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை மேம் நீங்கள் சொல்லுவீங்க?
எனக்கு வந்து 2025 ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயராக தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்த வருஷம் நான் இதை விட இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஸோ 2026-இல் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல புலம்புறதை நம்ம நிறுத்தலாம். வந்து புலம்புறதை நிறுத்தணுன்னா, என்னால் இது முடியலையே, என் வீட்டுக்காரர் என்னை கவனிக்கலை, என் மாமியார் எனக்கு வந்து எதுவும் செய்யலை, என்ன சாப்பிட்டியான்னு கேட்கல, என் நாத்தனார் வந்து நான் வீட்டுக்கு வந்தால் என்கிட்ட பேசவே இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஆல் ட்ரிவியல் மேட்டர்ஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் ஓரங்கட்டிட்டு நீங்கள் என்ன சாதிக்கணும், இல்லை நீங்கள் உங்கள் பசங்களை எப்படி முன்னுக்கு கொண்டுட்டு வரணும், உங்கள் குடும்பத்தை எப்படி நீங்கள் வளர்க்கலாம், இதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிற கமெண்ட்டோ இல்லை மற்றவங்க சொல்கிற கிரிட்டிசிசமோ இதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அப்போ தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, சில பேர்லாம் சும்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஐயோ நான் ஏதாவது பண்ணணும், ஐயோ நான் ஏதாவது பண்ணணும்னு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான பர்சனாக இருந்தால் ஃபஸ்ட்டு அதை சொல்கிறத நிறுத்திட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத யோசிங்க. வேலை விஷயம், அதாவது நம்ம செய்யக்கூடிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 2026-இல் எனக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நினைக்கணும். ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம். ரெகுலராக உங்களுடைய ப்ளட் சுகர்ஸ் பாருங்கள், டயபெட்டிக்காக இல்லையா, பிபி செக் பண்ணுங்கள். ஸோ என்ன தான் நம்ம வந்து ஆன்மீக பரிகார சேனலில் நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம், ஆன்மீக தகவல்கள் சொன்னாலும் சில விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறது, ஹெல்த் செக்கப் பண்ணுறது, நீங்கள் வந்து யூடியூப் பார்த்துட்டு ஐயோ எனக்கு சிம்ம ராசி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அதை கேட்டு நீங்கள் நம்புறதை விட உங்கள் ஆரோக்கியம் நமக்கு தெரியும் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு. ஸோ நீங்கள் டாக்டர்கிட்ட போய் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப ஸோ தரவு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுங்கள். 3 months ஒன்ஸோ 6 months ஒன்ஸோ master health checkup பண்ணுறது மட்டும் இல்லை, டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு கரெக்டாக அவங்க கைடன்ஸில் மருந்து மாத்திரைகளையும் சாப்பிடுங்க. ரொம்ப ஃபேனட்டிக்காக இருக்காதீங்க. ஒரு கோவில்னால் அப்படியே டோட்டலாக கோவிலுக்கு போகிறது, சாமி தான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிறத விட ஒரு சில விஷயம் ப்ராக்டிக்கலாகவும் இருக்கணும். ஜோதிடம் நம்புங்க, ஜோதிடத்தையே நம்பி உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆன்மீகம் நமக்கு தேவைதான், ஆனால் கோவில்லையே இருந்து உங்கள் டைமை இது பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணாதான் லைஃப்பில் நம்ம முன்னுக்கு வர முடியும். ஒரு நல்ல ஐஸ்வர்யம் எனக்கு வந்து ஒரு இந்த வருஷம் போன வருஷம்லாம் கொஞ்சம் கடனெல்லாம் இருந்தது. ஸோ இந்த வருஷம் நான் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வருஷம் பிறக்கிறதே வந்து வியாழக்கிழமையில தான் பிறக்கிறது. ஸோ இந்த வியாழக்கிழமையில பிறக்கக்கூடிய வருஷத்துக்கு வந்து கருடனை வச்சு நீங்கள் பூஜை கருடனுக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். கருடனை வச்சு பூஜை பண்ணலான்னு சொன்னால் நீங்கள் உடனே கருடனுக்கு என்ன பண்ணுறதுலாம் கேட்காதீங்க. நான் கோயிலுக்கு போய் பண்ணுறது தான் நான் சொன்னேன். ஸோ 1ஆம் தேதி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால கருடனுக்கு விளக்கேற்றி கருடனை 13 வாட்டி வலம் வாங்க. அது வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நமக்கு வழிவகுக்கும். ரெண்டாவது வந்து இப்போ நாளையிலேருந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த 2026 எனக்கு நல்லா ஐஸ்வர்யம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நவக்கிரக வழிபாடு பண்ணுங்கள். டெய்லி நவக்கிரகத்தை காயத்ரி சொல்லலாம். கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கோயிலுக்கு போய் நவக்கிரகத்தை 9 முறை வலம் வாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆகிடும். நவக்கிரக வழிபாடை 2026 ரெகுலராக பண்ணிங்கனாலே வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
ரொம்ப சூப்பர் மேம். 2 வழிபாடு சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. மக்கள் எல்லாரும் இந்த 2026 துவங்குறதுக்குள்ளேயே, இந்த மார்கழி முடியறதுக்குள்ளேயே இதெல்லாம் செய்யணும். ஏன்னா செஞ்சாதான் உங்களுக்கு 2026 நீங்கள் சொல்கிற மாதிரி சூப்பராக.
இல்லை ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு டெய்லியே நவக்கிரகம் சுற்றினா நல்லது.
ஆமாம்,
ஸோ இது உங்களால் டெய்லி சுற்ற முடியல அப்படின்னா ஒரு வாரத்தில் எந்த நாள் நவக்கிரகம் சுற்றினா நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னா சாட்டர்டே பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா சண்டே பண்ணுங்கள். சாட்டர்டே பண்ணணுன்னா சாயங்காலம் பண்ணணும், சண்டே பண்ணணுன்னா காலையில் பண்ணணும். இது ரெண்டுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 2026 கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
Super ma'am. நவகிரகம் சுத்துறதை பற்றி நீங்கள் சொன்னீங்க மேம். அதே மாதிரி நவகிரகத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய வஸ்திரங்கள்னா என்னென்ன மேம்?
ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் நவக்கிரக வழிபாடுக்கு தானியங்களை தானமாக கொடுத்தா போதும். ஸோ நவதானியம் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க, அது பண்ணாலே போதும். நீங்கள் வந்து கோவிலில் கொண்டு போய் அர்ச்சனை பண்ணி அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் சிவன் கோயில் போங்க, நவக்கிரகத்தை ஒரு 9 பிரதட்சணம் பண்ணுங்கள். அது எங்கேருந்து பண்ணணுன்னா சனி பகவான்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ சனி பகவான்லேருந்து 9 வாட்டி வலம் வாங்க. சாட்டர்டே ஈவினிங் பண்ணலாம், இல்லை சண்டே மார்னிங் பண்ணலாம். கண்டிப்பாக விளக்கேற்றணும், கண்டிப்பாக நீங்கள் தானியம் கொடுக்கணும், கண்டிப்பாக நீங்கள் அர்ச்சனை பண்ணணும், இதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய உடலும் மனமும் அது இணைந்து நவக்கிரகங்களை வலம் வந்தாலே நீங்கள் வந்து ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும். இந்த சிம்பிள் டாக்டிக்ஸை உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். 2026 முடியும் போது சொல்லுங்கள், மேடம் இதை நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, இந்த வருஷம் முடிவில் நான் சூப்பராக இருக்கேன் அப்படின்னு.
சூப்பர் மேம், நல்ல ஒரு பரிகார முறையை சொல்லியிருக்கீங்க மக்களுக்கு.
மேம், நம்மளோட கமெண்ட்ஸில் ஒருத்தங்க கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கமெண்டை சொல்கிறேன். இந்த மார்கழி மாசத்துலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மார்கழி மாசத்துல தலை குளிச்சுட்டு தான் கம்பல்சரி நம்ம கோவிலுக்கு போகணும், வழிபாடு பண்ணணுமா?
ஆமாம், நான் கூட அந்த இதை படித்தேன். அந்த அப்படியெல்லாம் கிடையாதும்மா. இந்த பனியிலையும் குளிர்லேயும் டெய்லி தலைக்கு ஊற்றுனா ஜலதோஷமும் சளியும் தான் வரும். அப்புறம் மற்ற நாள் எந்திரிக்கவே முடியாது. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்னைக்கு முடிஞ்சதோ தலைக்கு ஊற்றுங்க, உடம்புக்கு ஊற்றிட்டு கோயிலுக்கு போங்க.
ஏன்னா 30 நாளும் தலை குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்றது கஷ்டம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நீ இந்த காலத்தில் சாத்தியமே கிடையாது. நான்லாம் பண்ணுறதே இல்லை. அதனால் கடவுளும் ஒன்றும் கோச்சுக்காதும்மா. அதனால் நீங்கள் don't be. அந்த காலத்துலலாம் பண்ணோன்னா நமக்கு டைம் இருந்தது, உட்காந்து தலையாத்திட்டு இருந்தோம், சாம்பிராணியெல்லாம் போட்டோம். இப்போல்லாம் முடிகிற இதே இல்லை. ஸோ நீங்கள் என்றைக்கு முடிஞ்சதோ அதெல்லாம் பண்ணுங்கள்.
சூப்பர் மேம், ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறீங்க மேம் நீங்கள். அதனாலேயே உங்கள் பதிவு ரொம்ப சூப்பராக ரீச் ஆகுதுன்னு தான் சொல்லணும்.
இல்லை, சரி, உண்மை தானே.
என்னென்னா உண்மை உண்மை
இந்த காலத்துல எல்லாம் இப்போ நான் வந்து இப்போ நான் இந்த கேமராவுக்கு முன்னாடி உட்காந்து நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது இப்போ நானே இல்லை இல்லைங்க, நான்லாம் டெய்லி தலை குளிச்சுட்டு இப்படி தான் சாமிக்கு போகிறேன்னு சொன்னாலும் என்னை நம்புகிற ஜனங்க இருக்கத்தான் செய்கிறாங்க.
இருப்பாங்க. ஆமாம்,
என்னால் அப்படி போய் சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தாலுமே கடவுள் வந்து நீ இப்படி தான் வரணும் அப்படிங்கிறது சொல்லவே இல்லை. ஏன்னா என்னுடைய இப்போ நான் வந்து சில பெரிய ஸ்காலர்ஸோடெல்லாம் நான் வந்து பேசும் பொழுது, அவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லை, இறந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் கோவிலில் ஒரு பெரிய பதவியில் இருந்தவங்க, நிறைய சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சவங்க, கோவில் விஷயங்கள் நிறைய தெரிஞ்சவங்க. அப்போ அவர் வந்து என்கிட்ட சொல்லுவார், இது பாரும்மா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேர் குளிக்க கூட மாட்டா, பல்லு தேய்ச்சி மூஞ்சி அலம்பிண்டு கோவில்லையே வந்து ராத்திரி அந்த மணல் இதெல்லாம் உட்காண்டிருப்பா ராத்திரியெல்லாம். ஏன்னா வைகுண்டத்தில் வந்து நம்ம குளிக்கிறதோ நம்ம வந்து குளிச்சுட்டு தான் இது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம ஆத்மா வந்து சுத்தமாக இருந்தால் போகிறோம், உடல் சுத்தங்கிறது நம்ம பண்ணிக்கிறது தான். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எத்தனையோ பேர் கோவிலில் வந்து அந்த மாதிரி தான் அவள்லாம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமா என்கிட்ட சொல்லுவார். ஸோ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தலைக்கு குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முத நாள் ராத்திரியே வந்து கோவிலில் வந்து உட்காந்துருப்பாங்க, அந்த பனியிலையும் அந்த இதுலேயும் வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து காலங்கள் நிறையா மாறிடுச்சு. அந்த காலத்தில் அவர் சொல்லுவார் என்கிட்ட, இப்போ அவர்லாம் இல்லை, இறந்துட்டார். அவர் கோவில் சார்ந்த விஷயங்கள்லாம் எனக்கு நிறைய வந்து அவர் இருக்கும்போது சொல்லியிருக்கார். இப்போ எப்படிப்பட்ட ஒரு கோவில், எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க, அந்த கோவில் விஷயங்கள்லாம் நமக்கு கேட்கும்போது இன்றைக்கி அவர்லாம் இல்லையே, வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இதெல்லாம் யார் சொல்லுவா அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன்.
நிச்சயமா மேம்.
கடவுள் தான் அவங்க மூலமா உங்களை மாதிரியான நபர்களை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க சொல்றீங்க.
ஆமாம், நான் இப்போ நிறைய தகவல்லாம் இதில் சொல்கிறேன்னா அவங்கெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது தான். ஒரு லீவுக்கெல்லாம் நாங்கள் போகும்பொழுது அவங்கெல்லாம் உட்காரும்போது பா எத்தனை இன்றைக்கெல்லாம் நான் நினச்சிக்கிறேன், ஐயோ அவங்கெல்லாம் இல்லவே இல்லையா. எங்கள் பாட்டியும் கூட, எங்கள் அம்மாவோட அம்மாலாம் வந்து அவ்வளோ எனக்கு வந்து she has shared her knowledge. இப்போ எனக்கு தெரியுது பா எவ்வளோ தெரிஞ்சு வச்சுட்டு இருந்திருக்காங்க அவங்கெல்லாம் அப்படின்ட்டுன்னு. அதில் ஒரு 1/4 கூட நம்மளாம் வந்து கிடையவே கிடையாது. ஸோ என்ன நிறைய பேர் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது நான் மனசில் நினச்சிப்பேன், என்னுடைய நன்றி வந்து எங்கள் பாட்டிக்கு சொல்லணும். அதே மாதிரி பாட்டி மாதிரி எனக்கு நிறைய பேர் சொல்லி கொடுத்ததுக்கு அவங்களுக்கெல்லாம் தான் நான் நன்றி சொல்லணும்னு நான் நினச்சிப்பேன்.
நிச்சயமா மேம், ரொம்ப சூப்பர் மேம். ரொம்ப அற்புதமான விஷயத்தை மக்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. இந்த 2026 எல்லாருக்கும் சூப்பரான வருடமா அமையட்டும்.
ஆமாம், கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் இயராக இருக்கட்டும்.
Thank you ma'am, thank you.